ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு முறை தலாக் சொல்லிவிடுகிறார்கள். அந்த நேரத்தில் இந்த ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக பரிந்துரை பேசுவதற்காக வந்தது அவர்களின் குடும்பத்தாரோ அல்லது அவரின் தந்தை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ அல்ல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ராஜ ஹப்ஸா, ஹப்ஸாவை மனைவியாக மீட்டிக் கொள்ளுங்கள். ஃபஇன்னஹா சவ்வாமத்துன் கவ்வாமா, ஏனெனில் அவர் இரவிலே விழித்து வணங்குபவராகவும் அதிகமாக நோன்பு நோட்பவராகவும் இருக்கிறார் என்று சொல்வதோடு நிறுத்தாமல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், வ இன்னஹா ஸௌஜதுக ஃபில் ஜன்னஹ், சுவர்க்கத்திலும் அவர் உமது மனைவியாகவே இருப்பார்.